சாப்பிட்டவுடன் ஏற்படும் நெஞ்சு எரிச்சல், அஜீரணம் போன்றவை எதனால் ஏற்படுகிறது?
நல்ல கேள்வி. அதாவது இது ஒன்று ஒரு ரொம்பவும் ரொம்ப ரொம்பவே சாதாரணமாக நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கஷ்டம். இதை வந்து ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம். வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலம் சில நேரங்களில் உணவு குழாயில் கொஞ்சம் எதிர்த்து வர்றதுனால ஏற்படக்கூடிய கஷ்டம் இது. இது முக்கியமாக இதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா அகைன் அந்த உணவு முறை, நம்ம சாப்பிடக்கூடிய அந்த நேரம் சரியான நேரத்தில் சாப்பிடாமல் இருக்கிறது. முக்கியமாக இந்த மாதிரி இந்த எண்ணெய் துவைச்ச பொருள்கள், ஃப்ரைட் ஃபுட், ரொம்ப ஸ்பைசி ஃபுட்ஸ், மசாலா, காரம் அதெல்லாம் போட்டு நிறைய ஏதாவது ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம்னா ஒரு ட்ரிகர் மாதிரி ஒரு தடவை ஆரம்பிச்சதுன்னா அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அது அந்த கஷ்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், அதை குறையிற வரைக்கும். ஸோ நம்ம உணவு முறை எப்படி நம்ம அதை சமைக்கிறோம், என்ன மாதிரி சாப்பாடு. இப்போ ஒரு அரிசியை நம்ம வேக வச்சு பருப்பு கொஞ்சம் சாம்பார் போட்டு சாப்பிட்டா அந்த கஷ்டம் இருக்கிறது இல்லை. அதே நம்ம ஒரு பிரியாணியாவோ ஒரு ஃப்ரைட் ரைஸாவோ செஞ்சு சாப்பிடும்போது அது அந்த மசாலா அந்த காரம் சேரும்போது நிறைய பேருக்கு அந்த ரிஃப்ளெக்ஸ் மாதிரி வருது. நேரத்துக்கு சாப்பிட முடியாமல் ஒரு நாளைக்கு 2 முறை தான் சாப்பிட்றோம், அந்த மாதிரி இருந்து அது ரொம்ப நேரம் இடைவேளை இருந்தாலோ இல்லை ஒரே நேரத்தில் வயிறு நிரம்ப சாப்பிடணும்னு முயற்சி பண்ணாலோ இதே கஷ்டங்கள் வரலாம். இதை தவிர்த்து இப்போ சமீப காலங்களில் நிறைய ஸ்மோக்கிங், புகைப்பிடித்தல் அதிகமாகிட்டே போகுது. இந்த மாதிரி இருக்கும்போது இதெல்லாமே வந்து ஆசிட் லெவல்ஸை இன்னும் அதிகரித்து அதிகோட இதெல்லாம் மீறி நிறைய பேருக்கு இப்போ தூக்கம், சரியான தூக்கம் இல்லை, ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி அதெல்லாம் கூடும்போதும் இதே மாதிரி இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்க்கு உண்டான அந்த அறிகுறிகள் நிறைய கூடிகிட்டே போகுது.